மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களினுடைய தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்க நல்லா பார்க்கணும். நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வருகிறார். அப்போ நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடிய அந்த நேரத்துல பாஜக தரப்பினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வரக்கூடிய அந்த நேரத்துல தேர்தல் தொடர்பான அனைத்து முடிவுகளும் இறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும், கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் இறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும், இதுதான் கூட்டணி, இந்தந்த கட்சியோட தான் கூட்டணி, இந்த இத்தனை தொகுதிகள் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஃபைனல் பண்ணிருக்கணும் அப்படின்னு பிஜேபி முடிவு பண்ணியிருந்தாங்க. அது தொடர்பாகவும் நாம சொல்லியிருந்தோம். அப்போ நரேந்திர மோடி அவர்கள் வருகிறார், கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் மேடைக்கு வருகிறார்கள், இதுதான் இவங்க எடுத்த முடிவு. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வரக்கூடிய அந்த நேரத்துல விசில் சின்னம் என்பது தாவேகாவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிட எந்த தடையும் இல்லை. விஜய் அவர்களுக்கும், அதாவது தாவேகாவிற்கும் பாஜகவிற்கும் இடையே ஒரு ரகசிய உடன்படிக்கை முடிந்து விட்டது. ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிருக்காங்க ஏதோ ஒரு விஷயத்துல. அது என்ன விஷயம், பாஜகவை என்ன சொல்லி விஜய் சமாதானப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி பாஜகவோடு சமாதானமாகி இருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். இது வந்து நடந்திருக்கு. அதனாலதான் விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்காங்க. தேர்தல் ஆணையம் நினைத்திருந்தால் கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஓரு பேர் மரணம் அடைஞ்சாங்க இல்லையா, அதை காரணம் காட்டி தாவேகா கட்சியவே தடை பண்ணிருக்கலாம், தேர்தலில் போட்டியிட விடாமல் தாவேகா கட்சியை நிப்பாட்டி இருக்கலாம், அல்லது விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு முழுவதுமாக முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். இப்படி நிறைய விஷயத்த மத்திய அரசாங்கம் நினைச்சா செஞ்சிருக்கலாம். ஆனா அதை செய்யல. அதற்கு மாற்றாக சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுவும் நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடிய அந்த நேரத்துல. அப்போ விஜய் அவர்களுக்கு பச்சை கொடி காட்டி விட்டது பாஜக. சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் நடந்தது டீலிங் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப விஜய் அவர்கள் தரப்புல குறிப்பா செங்கோட்டையன் வந்து காய் நகர்த்தி இருக்கிறாருங்க. செங்கோட்டையன் வந்து நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்றது, அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி இல்லையா அதிமுகவுல இருக்கும் பொழுது. அப்ப செங்கோட்டையன் தரப்பு வந்து பிஜேபி கிட்ட பேசியிருக்காங்க, நாங்க வந்து திமுகவை கடுமையா எதிர்க்கிறோம், அது மட்டும் இல்லாம எங்களுடைய கொள்கையில நாங்க வந்து ஈவேராவை சேர்த்துக்கிட்டோம், அதனால சிறுபான்மை மக்களோட வாக்குகள் அப்படிங்கிறது வரும், ஈவேராவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய இளைஞர்கள், பட்டியல் சமுதாய மக்களினுடைய வாக்குகள் என்பது எங்கள் கட்சிக்கு வரும், பிஜேபியோட டார்கெட் என்ன? திமுகவிற்கு செல்லக்கூடிய சிறுபான்மை வாக்குகள், பட்டியல் சமுதாய மக்களினுடைய வாக்குகள் பிளவுபடணும். அது பிளவுபட்டுச்சு அப்படின்னா திமுகவினுடைய வெற்றி என்பது அங்கே பாதிக்கப்படும், திமுகவிற்கு தோல்வி வரும். இதுதான் வந்து பிஜேபியோட ஒரு எண்ணம், சரிங்களா? இப்போ பிஜேபியோட எண்ணத்தை தவெக அப்படியே பிரதிபலிக்குதா இல்லையா? இப்ப தவெக வந்து போட்டியிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள், குறிப்பாக தமிழகத்துல இஸ்லாமியர்களை விட கிறிஸ்தவர்களின் வாக்குகள் என்பது அப்படியே விஜய்க்கு வரும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பட்டியல் சமுதாய இளைஞர்களினுடைய வாக்குகள் அதிகமாக விஜய்க்கு வரும். அப்போ இவ்வளவு வாக்குகளும் வந்து விஜய் பக்கம் வருது அப்படின்னா திமுகவினுடைய வாக்குகளும் பிரியும். நாங்களும் வந்து எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்ச உடனே இப்போ பிஜேபிக்கு வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பத்துல இருந்து இருபது தொகுதி குறையுது அப்படின்னா அந்த நேரம் பார்த்து நாங்க உங்களுக்கு ஆதரவா வருவோம். சோ நாங்க வந்து ஒரு பத்துல இருந்து இருபது தொகுதி ஜெயிக்கிறோம் அப்படின்னா தேர்தல் முடிந்து உங்களோடு நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு நம்ம செங்கோட்டையன் தரப்பு வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ செங்கோட்டையன் தரப்புனா சோ தவெகவோட இறுதி முடிவு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆதவ் அர்ஜுனா அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, விஜய்க்கும் விஜயும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. சோ செங்கோட்டையனோட காய் நகர்த்தலின் பெயரில் தான் தற்பொழுது பாஜக சமாதானமாகி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. ஆக மொத்தம் விஜய் அவர்களை தனியா நிக்க வச்சு தேர்தலுக்கு அப்புறம் இவங்க கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு பிஜேபி எதை வச்சு நம்புறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகாரம் பிஜேபி கையில தான் இருக்கு. நாளைக்கு விஜய் வந்து வரலன்னு சொல்ல முடியாது. வரலன்னு சொன்னா உடனடியாக அந்த கரூர் சம்பவத்தை வைத்து விஜயை முடக்குவதற்கும் பிஜேபி என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ விஜய் அவர்கள் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்க வந்துடுறோம். இப்ப வந்து நாங்க உங்களோட கூட்டணிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த சிறுபான்மை வாக்குகளும் பட்டியல் சமுதாய மக்களோட வாக்குகளும் எங்களுக்கு வராம போயிடும், பாருங்க பிஜேபிக்கு இப்பயே போயிட்டாங்க அப்படின்னு வாக்குகள் என்பது எங்களுக்கு வரவேண்டிய வாக்குகள் வராது. உண்மையிலேயே எங்களுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தனியா நின்னுதான் தெரிஞ்சிக்க முடியும். இப்பவே நாங்க கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்னா எங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமலேயே போயிடும். சோ நாங்க தனியா நிக்கிறோம், எங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேர்தல் முடிந்து உங்களோடு வந்து சேர்ந்து கொள்கிறோம், நாங்கள் உங்க பக்கம் தான் இருக்கோம் அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்கா? தவெக தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் பாஜகவை விட அதிகமாக திமுகவை தற்பொழுது தவெக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் தவெக வந்து திமுகவை தான் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதே நேரத்துல இந்த தமிழ் புத்தாண்டை வந்து தை ஒண்ணுன்னு சொன்னது, அதுக்கப்புறம் ஈவேராவை தூக்கி பிடிப்பது, இந்த விஷயங்கள்ல மட்டும் தவெக மேல நமக்கு அதிருப்தி இருக்கு.
சில முரண்பாடுகள் இருக்கு. இந்த ஈவேரா அப்புறம் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு தை ஒண்ணு இதை மட்டும் தவெக வந்து கைவிட்டாங்க அப்படின்னா தாவேகாவிற்கு இன்னும் அதிகமான ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த சட்டமன்ற தேர்தலையும் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு மெஜாரிட்டியாக இந்து மதத்தை சேர்ந்த இளைஞர்களின் வாக்குகள் அப்படிங்கிறது அதிகமா செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது விஜய்க்கு அதிகமா போகும். சோ பெண்களின் வாக்குகள், அதுவும் பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், ஒரு முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட இளம் பெண்கள், இளைஞர்களின் வாக்குகள் அதிகமாக விஜய்க்கு செல்லும். அப்படி பார்க்கும் பொழுது விஜய் அவர்களை தனியா நிக்க வச்சுட்டு இந்த பக்கம் அதிமுக கூட்டணி இந்த பக்கம் பிஜேபி கூட்டணியை நின்னாங்க அப்படின்னா விஜய் அவர்களால் வாக்குகள் உடையும், தொங்கு சட்டமன்றம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள்ல திமுக வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்படி ஒரு தியரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் விஜய் அவர்களினுடைய முழுமையான பலம் என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால வந்து ஒரு இறுதி கட்ட முடிவு எடுக்க முடியும். இதுதான் நடக்கும், இது நடக்காது அப்படின்னு நம்மளால ஃபைனல் பண்ணி சொல்ல முடியும். சோ விஜய் அவர்களினுடைய பலம் இது வரைக்கும் நமக்கு தெரியல. சோ பிஜேபியை ஒரு வழியா விஜய் தரப்பு சமாதானப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா இதை பிஜேபி எப்படி கையாள போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா பிஜேபியோடு தேர்தலுக்கு முன்பாக தவெக கூட்டணிக்கு வராது, தவெக தனியா தான் நிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை தவெக விஜய் கட்சி, அதை மன்னிக்கணும், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்ல ஏதாவது ஒரு சில கட்சிகளை இவங்க பக்கம் இழுத்து இவங்க ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க அப்படின்னா திமுக தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கிட்ட அதிக சீட்டு கேக்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை உடைச்சி இந்த பக்கம் விஜய் இழுத்துட்டு வந்தாரு அப்படின்னா நிச்சயமா திமுக தோற்கும். திமுகவை மன்னிக்கணும், திருமாவளவன் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட பேசி திருமாவளவன் இந்த பக்கம் விஜய் இழுத்துட்டு வந்தாரு அப்படின்னா திமுக தோற்கும். சோ தவெக இறுதி கட்டமா வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க, பிஜேபி சமாதானப்படுத்திட்டாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும் என்று இவர்கள் சில விஷயங்கள்ல இறுதி முடிவு எடுக்கணும். அந்த இறுதி முடிவை அவர்கள் எப்படி எடுக்க போகிறார்கள், அது என்னவாக இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.